தொழுவுறான். ஆம்பளை பொம்பளை எல்லாருமே. இந்த 45 50 தொழுவுறதெல்லாம் வேலை கிடையாது. எப்ப தொழுவணும்னு கேட்டா, ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வின் வணக்கத்திலே ஊறி திளைத்த இளமை பருவத்தை கொண்டவன். ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் இளமை பருவத்தில் ரெண்டு வகையான நிழல் கிடைக்கும். ஒழுக்கமா நடந்து கொண்டதுக்கு ஒரு நிழல் கிடைக்க போகுது. இளமை பருவத்திலேயே ஒழுங்கா சுத்தமா நடக்கக்கூடியவர்களுக்கு அந்த அரசு நிழல் கிடைக்கும். ஒன்னு நேர்மையான அரசன், ரெண்டாவது வந்து இளமை பருவத்தில் இப்படி நடந்து கொண்ட ஒருத்தன், மூணாவது வந்து ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், பள்ளிவாசலோடவே உள்ளத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனுஷன். எப்ப பார்க்க சொல்லுவாங்க, எப்ப பள்ளிவாசலுக்கு போகலாம், இன்னும் நேரம் ஆகுது, பாங்க சொல்லாம இருக்கிறாங்களே, டைம் ஆகுது, இப்படியே பள்ளிவாசலோடவே உள்ளத்தை வைத்துக் கொண்டு இருக்கிறான் பாருங்க. அந்த மாதிரி ஈடுபாட்டோட இருந்த இளைஞன் வந்து மூணாவது. நாலாவது யாருன்னு கேட்டா, ரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி வஜிதமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக பிரிந்து கொள்கிறார்கள். நேசிக்கிறது எதுக்கு தான்? அல்லாஹ்வுக்கு தான். ரெண்டு பேரும் நண்பனா பழகுறாங்க. அவன் டௌரி வாங்கிட்டான், நீ டௌரி வாங்கினா உன்னோட பேச மாட்டேன்டா அப்படின்னு பிரிஞ்சிடறோம். இது அல்லாஹ்வுக்காக பிரிகிறோம். ஒரு தப்பு செய்யறதுக்கு தானே பிரிகிறீங்க. அவன் தண்ணி அடிக்கிறான், சொல்லி சொல்லி பாக்குறோம், நான் பழகுனப்பா, நீ தண்ணி அடிக்கிறீங்களா, நான் அல்லாஹ்வுக்காக நான் உன்னை வெறுக்கிறேன் இப்ப அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை, ஆண் பெண்ணுடைய ஃப்ரெண்ட்ஷிப், பெண் ஆணுடைய ஃப்ரெண்ட்ஷிப், இதுகளை அல்லாஹ்வுக்காக நேசித்து அல்லாஹ்வுக்காக நான் வெறுத்துறேன், இப்ப நான் எவ்வளவு உன்னை விரும்பினேன், அல்லாஹ்வுக்காக நான் இப்ப வெறுக்கிறேன் அப்படின்னு இறைவனுக்காக நேசித்து இறைவனுக்காக வெறுத்து ஒதுங்கிய இரண்டு பேர். ஆச்சா. அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னது, ஒரு அழகான ஒரு பெண்மணி அழைக்கக்கூடிய நேரத்திலும் கூட அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டவன், ஒரு அழகான ஆண் அழைக்கும் பொழுது அது மாதிரி ஒதுங்கி கொண்ட ஒரு பெண், இவங்களும் அரசுடைய நிழல்ல இருப்பாங்க. அடுத்த ஆள் யாருன்னு கேட்டா, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதவாறு தர்மம் செய்பவன். இலக்கியம் வலது கைக்கு அறிவா இருக்கு தெரிகிறதுக்கு அப்படி அர்த்தம் கிடையாது. அதாவது அடுத்த ஆளு தெரியாம கொடுக்குறவன். தர்மம் செய்யும் பொழுது யாருக்கும் தெரியாமல் ரகசியமா போய் கொடுத்து முடியாந்துடணும். அப்படி தர்மம் செய்தவனுக்கும் அரசுடைய நிழலில் அல்லாஹ் நிழல் தருவான். இன்னொருத்தன் யாருன்னு கேட்டா, கடைசியா உள்ளவன் தனிமையில அல்லாஹ் நினைச்சு அழணும். இதுதான் நம்மளை பக்குவப்படுத்துறது. நம்ம டாப் உச்சகட்டம் எது? உங்களுக்கு மத்தியில எல்லாருக்கும் அழுதா அசிங்கமா இருக்கும். நான் பாட்டுக்கு இருட்டுல உட்கார்ந்துக்கிட்டு நான் மட்டும் இருக்கிறேன், அழுதுறது அல்லா, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அல்லா, நீ தான் மன்னிக்கணும் அல்லான்னு அழுதான்னு வைங்க. தனிமையில் அல்லாவை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதால் அவனுக்கும் அல்லாஹ் அரசுல நிழல் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரியில முழுசா தெரிஞ்சு முழு முழு மேட்டோட வேணும்னா 660 1423 6807 வந்துருச்சா? 7 வந்துருச்சு.
பொது இடங்களில் நின்று கொண்டு சில மாணவர்கள், ஆண்கள் எங்கள் மனதை கவரும் வேளையில் எங்கள் உறுதியை குலையும் சூழல் வருகிறது. எங்கள் உறுதியை காத்துக் கொள்ள ஆலோசனை தாருங்கள்.
அதாவது சில ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னா கவர்ற மாதிரி என்ன செய்யறது, அப்படி நடந்து கொள்றாங்க. நான் என் மனசு சடனப்படுதுங்கிறாங்க. அது படும், அப்படித்தான் நல்லா படைச்சிருக்கிறான், அது படத்தான் செய்யும். அது எது நம்மளை காக்கும் என்று சொன்னால் எல்லா நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இரையச்சம், மறுமையில் கிடைக்கக்கூடிய பரிசுகள், மறுமையில இந்த மாதிரி தப்பா நடந்து விட்டோம் என்றால் அதற்கு இறைவன் சித்தப்படுத்தி வச்சிருக்கிற தண்டனைகள், நரகத்தினுடைய வேதனைகள், இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது இல்லை என்பதனுடைய யதார்த்தங்கள், இதுகளையெல்லாம் கவனத்தில் வச்சு கொண்டிருந்தோம் என்று சொன்னா இதெல்லாம் வந்து ஜெயிச்சிடலாம், இன்ஷா அல்லாஹ் நெஞ்சிடலாம். அல்லாஹ் பயந்துக்கிறோம். நமக்கு அல்லாஹ் ஒருத்தன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ரெண்டு தனியா நம்ம நிக்கிறோம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், மூணாவது அவன் இருக்கிறான், அவன் கண்ணுல மண்ணை தூக்கிட்டு எதையும் பார்க்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. நமக்கு பக்கத்திலேயே ரெண்டு பேரும் எல்லாம் ரெக்கார்ட் பண்ண வச்சிருக்கிறான், அவனுக்கு தேவையே இல்லை. அவன் இப்ப ரெக்கார்ட் பண்ண ஆள் இல்லாமலே அவனுக்கு அறிஞ்சிக்கிற முடியும். ஆனாலும் மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், எந்த பேச்சை பேசினாலும் ரெக்கார்டு செய்யற ஆள் இல்லாமல் கிடையாது. உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அனில் யமீனி வ அனி ஷிமாலி கயீத், வலதுபுறத்திலையும் இடதுபுறத்திலையும் அமர்ந்து கொண்டு பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய வானவர்களை ஒரு ஆளுக்கு டபுள் ரெண்டு பேரும் நியமிச்சிருக்கான்ல, ஒரு ஆளை கவனிக்கிறதுக்கு ரெண்டு பேரை நியமிச்சு வச்சிருக்கிறேன், அவங்க வேற ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கப்பா. ஒவ்வொரு அசைவும் பதிவாகி கொண்டிருக்கிறது. குல்லு சகீரின் வ கபீரின் முஸ்ததர், ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு பெரிய விஷயமும் ரெக்கார்டு செய்யப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் மேல நம்முடைய உடல்கள்ல, தோள்கள்ல, நம்முடைய அந்த நரம்புகள்ல எல்லாம் அல்லாஹ் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான். இப்ப நம்ம எப்படி ஒரு குறுந்தகடு இருக்கு பாருங்க, சீடிங்கிறம, அது வந்து அதுல வந்து ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படம் இருக்குன்னு யாராவது நம்புவாங்களா? அன்னைக்கெல்லாம் ஒரு 25 வருஷம் முன்னாடி லூஸ் இருப்பான்ல. இப்ப அந்த குறுந்தகடுல சீடியில என்ன பண்றான், 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படத்தை சினிமாவே என்ன பார்த்துக்கிட்டு போயிடுறோம். டிவிடின்னு போட்டு அதுல என்ன செய்யறான், 18 மணி நேரம் 20 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு பிக்சரையே உள்ள கொண்டே வைக்கிறான். இப்படி மனுஷன் பண்ற மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா ஒவ்வொன்றையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறான். அதான் கால்கள் பேசும் கைகள் பேசுங்கிறது. இங்க ஒரு ரெக்கார்டு நடக்குது, இதுலயும் ரெக்கார்டு நடந்துகிட்டே இருக்கும். என்னென்ன நடக்குது எல்லாமே ரெக்கார்டு நடக்கும். நமக்கு வந்து ஒரு மனுஷனே இந்த மாதிரி ஒரு அட்டையை செஞ்சு வச்சுக்கிட்டு, இப்படித்தானே ஒரு அட்டை தானே அது, கம்ப்யூட்டருங்கிற ஒரு போர்டு தானுங்க, ஒரு கனமான ஒரு அட்டை. அதுக்குள்ள இப்படி இப்படி வச்சோம்னா அது என்னமோ படிக்குது, பேசுது, எழுதுது, என்ன கணக்கு போடுது, எல்லாம் செய்யுது. படைச்ச ரப்புல் ஆலமீன் வந்து அவன் பண்ண ப்ரோக்ராம் எப்படி இருக்கு? நம்முடைய ஒவ்வொரு நகை நுனிகள்லையும் விரல் நுனிகள்லையும் அவன் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறான். அவன் அவ்வளவு கண்காணிக்கக்கூடிய ஒருத்தன் நம்மளை நான் எப்படி சொல்லணும்னு கேட்டா, உங்களுக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஒருத்தன் நிக்கிறான், உங்க தகப்பனாரு 47 தூக்கிட்டு பக்கத்துல நிக்கிறாரு. இப்ப என்ன செய்வீங்க?
உங்க தகப்பனாரு 47 துப்பாக்கி வச்சுக்கிட்டு இப்படி நிக்கிறாரு, பக்கத்துல பர்சனலான ஒரு ஆள், பயங்கரமான பர்சனாலிட்டி நிக்கிறான். அவனே பாப்பீங்க, நிக்கிறான் அந்த ஆளு, இதானே இருப்பீங்க. இதை விட அல்லாஹ் பத்தி கூடுதலா பயப்படுங்க. இந்த தகப்பனார் பக்கத்துல நின்றா எப்படி நடக்கிறீங்க? தகப்பனார் விட கிட்ட அவன் இருக்காங்கிறான். நகுன அக்ரபி இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட நான் கிட்ட இருக்கப்பா உனக்குங்கிறான். நான் வந்து உன் பிடரி நரம்பு இருக்குதே அதை விட நான் தான் உனக்கு கிட்ட இருக்கேன், நீ உன் பிடரி கிட்ட இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கு. பிடரி அல்ல அதுக்கு சொல்றான்னு கேட்டா மூளையில தான் எல்லாமே இருக்குது. மூளைக்கு ரொம்ப கிட்ட உள்ளது பிடரி தான். அங்க இருந்தா சப்ளை எல்லாமே நடக்கிறது. மனித உறுப்புகள்லயே மனிதன் என்று சொல்லப்படக்கூடிய மூளைக்கு ரொம்ப கிட்ட உள்ளது பிடரி நரம்பு தான். அதான் கிட்ட நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதுக்கு கிட்ட நான் இருக்கிறேங்களா அல்ல. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கிட்ட இருந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த அச்சம் உள்ளத்தில் இருக்குமையானால் இதெல்லாம் கேள்வியே கிடையாது. ஒரு சந்தர்ப்பத்துல நபிகள் நாயகம் காலத்துல மாயிஸ்ன்னு ஒரு சஹாபி வர்றாரு. நபிகள் நாயகமே, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறார். என்ன தப்பு பண்ணிட்டேன்? நான் விபச்சாரம் செய்து விட்டேங்கிற நேரம் வந்துகிட்டு மரண தண்டனை. அவர் கல்யாணம் பண்ணாலும் விபச்சாரம் பண்ணா மரண தண்டனை, யாரும் கைமையுமா பிடிக்கல. அவரா வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் வந்து விபச்சாரம் பண்ணிட்டேங்கிறாரு. நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அதை காதுல வாங்காத மாதிரி இப்படி திரும்பிக்கிறாங்க. அப்படியாவது போயிட்டுமே, நம்ம சட்டத்தை நம்ம பிடிக்கல, அந்த ஆள் தானே வர்றாரு, இனிமே திரும்பி வரணும் திரும்பிக்கிறாங்க. அந்த பக்கம் திரும்பி வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், விபச்சாரம் பண்ணிட்டேங்கிறாரு. இப்படி கவனிக்காம திரும்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் தப்பு பண்ணிட்டேன், விபச்சாரம் பண்ணிட்டேங்கிறாரு. ஓ, நீ கையை கையை பிடிச்சிருப்பியோ அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல விபச்சாரம் தான் பண்ணேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அவர் விடுறதுக்கு பாக்குறாங்க. அவரை முத்தமிட்டிருப்பியோ அதான் சொல்றியோ அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நான் வந்து கடைசி வரைக்கும் போயிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு அரசாங்கம் இருக்குது, கோர்ட்ல போய்கிட்டு நான் தான் என்னால இத்தனை மணிக்கு இத்தனை நேரத்துக்கு கொலை செஞ்ச துப்பாக்கி இந்த குண்டு இருக்குன்னு குற்றாச்சு மூடுவானா? சொல்லிட்டாருன்னு உடவா செய்வான், புடிச்சு மரண தண்டனைன்னு சொல்லிடுவான். ஒரு மனுஷன் கோர்ட்ல போய் நபிகள் நாயகம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அவங்க தான், ஜனாதிபதி அவங்க தான், ஜட்ஜி அவங்க தான். அவங்கள்ட்ட போய்கிட்டு நான் தான் கொலை செஞ்சு நான் பண்ணிவிட்டு விசாரம் பண்ணிவிட்டேன்னா சட்டத்தை நெஞ்சிட்டாங்க, அமல்படுத்தி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி நபிகள் நாயகம் புகாரில நிறைய இடங்கள்ல வரும் இந்த Hadhees. மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானா, என்ன சொன்னாரு? இந்த உலகத்தில் நான் மரண தண்டனை பெறுவதை விட அங்கே தண்டனை பெறுவதை நான் கடுமையானதாக கருதுகிறேன். இங்க ஒரு தடவை நான் செத்துருவேன், அங்க போய்கிட்டு வாட்டி வாட்டி வறுத்து வறுத்து இறைவன் எடுப்பான, தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் மாத்தி மாத்தி வேற தோல் மாத்துவேங்கிறான. குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும் பத்தல் நாகும் ஜுலூதன் கைரஹா, அவர்கள் தோள்கள் கருகும் பொழுது வேற தோலை மாத்தி மாத்தி நாம் வந்து வேதனை செய்வோம். இல்லை எதுவுக்குள்ளாதா வேதனையை சுவைப்பதற்காக. என்ன வேதனையை வந்து தோல் தான் சுவைக்கும், தோல்ல தான் வேதனை உணரக்கூடிய நரம்புகள்லாம் இருக்கிறது. அது போச்சுன்னா வந்து வேதனை தெரியாது, மாத்தி மாத்தி வேதனை செய்வேங்கிறான். இதே மாதிரி ஒரு பெண்மணி வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், விபச்சாரம் பண்ணிட்டேங்கிறாங்க. Islam த்துல ஆணுக்கு பெண்ணுக்கு சட்டத்துல எல்லாம் சமம் தான், டிஃபரெண்ட் கிடையாது. நபிகள் நான் என்ன பண்றாங்க, அதே மாதிரி வரும்போது என்ன செய்யறாங்கன்னா ஒரு 3 மாசம் அந்த மாதிரி கர்ப்பிணியா வேற வர்றாங்க. கர்ப்பிணியா வேற வந்து அல்லாஹ்வுடைய நான் தப்பா நடந்துட்டு இந்த மாதிரி நான் கர்ப்பிணி ஆயிட்டேன், நபிகள் நாயகம் பண்றாங்க, நீ போயிட்டு பிள்ளையெல்லாம் பெற்றுற பெருமல் வா அப்படிங்கிறாங்க. அந்த 3 மாசம் 1 மாசம் 2 மாசம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க, நீ பிள்ளையெல்லாம் பெற்றுற அப்புறம் வந்து சொல்லுமாங்கிறாங்க. அந்த அம்மா போயிடுச்சு. புள்ள பெற்றோன்னு மறுபடியும் வருது. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எனக்கு ஏதாவது பண்ணுங்க, நான் மறுமையில் அல்லாஹ் காப்பா, நான் பயப்படுறேன், இந்த உலகத்துல நான் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குது நபிகள் நாயகத்துக்கு. அவங்க என்ன பண்றாங்க, கை குழந்தை இருக்கிற மாதிரி பால்லாம் மரக்கடிச்சிட்டு வாங்குறாங்க. இந்த பொம்பளை போயிடுச்சு. 2 வருஷம் கழிச்சு எல்லாம் அதெல்லாம் பால்லாம் மறக்கடிச்சுட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன, அந்த பொம்பளை விட தயாரா இல்ல, அதோட விட்டு அப்படி போயிரும். திருந்தி நல்லா திருந்தின பொம்பளை இனிமேல தப்பு பண்ண போது சொல்ல அனுப்புறாங்க. அந்த பொம்பளை ரெடியா இல்ல, நான் மறுமையில் மாட்டிக்கிற கூடாது. இந்த உலகத்துல உள்ள கஷ்டம் சுகமெல்லாம் கஷ்டமும் கிடையாது, சுகமும் கிடையாது. இதெல்லாம் அற்பத்திலும் அற்பம், ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு கூட சமானம் இல்லை இங்க இருக்கிற சுகங்கள் எல்லாம். அங்கே அல்லாஹ் தரக்கூடிய அந்த பேரின்பங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அங்கு அடையக்கூடிய அங்கே உடல்களுக்கு கிளுகிளுப்பு இருக்கிறது, ஆண்களுக்கு பெண்களுக்கு கிளர்ச்சி இருக்கிறது, கிளுகிளுப்பு இருக்கிறது. அதுக்கு ஈக்குவல் கிட்ட கூட இது நிக்காது. அதெல்லாம் விளங்குனால அம்மா என்ன செய்யறாங்க, மூணாயிரம் வந்தவுடனே இது பண்ணிடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ரொம்ப அணியா தப்பு பண்ணி பாடுறான், அந்த மாதிரி அடி வந்து செத்து போறதை பாருன்னு கிண்டல் பண்ணி பேசிக்கிறாங்க சில ஆட்கள். நபிகள் நாயகம் கோபத்தோட வர்றாங்க. அந்த பெண் எத்தகைய பாவ மன்னிப்பு பெற்றிருக்காள் தெரியுமா? மதீனாவில் உள்ள இந்த ஊரில் உள்ள இந்த தலைநகரத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அந்த பெண்ணுடைய பாவ மன்னிப்பை பங்கு வச்சு கொடுத்தா அத்தனை பேருக்கும் போதும்டா.